சகரியா புத்தகத்தின் கேள்வி பதில். கேள்வி: சகரியா புத்தகத்தை எழுதியது யார்? பதில்: சகரியா புத்தகத்தை எழுதியது தீர்க்கதரிசியான சகரியா. கேள்வி: சகரியா புத்தகத்தின் கருப்பொருள் என்ன? பதில்: சகரியா புத்தகத்தின் கருப்பொருள் மேசியாவின் வருகை. கேள்வி: சகரியா புத்தகத்தின் பொருள் என்ன? பதில்: சகரியா புத்தகத்தின் பொருள் யெகோவா நினைவு கூறுகிறார். கேள்வி: சகரியா புத்தகம் எந்த மொழியில் எழுதப்பட்டது? பதில்: சகரியா புத்தகம் எபிரேய மொழியில் எழுதப்பட்டது. கேள்வி: சகரியா புத்தகம் எந்த காலத்தில் எழுதப்பட்டது? பதில்: சகரியா புத்தகம் கிறிஸ்துவுக்கு முன் ஆறாம் நூற்றாண்டின் காலத்தில் எழுதப்பட்டது. கேள்வி: சகரியா புத்தகம் எழுதப்பட்ட இடம் எது? பதில்: சகரியா புத்தகம் பாலஸ்தீனத்தில் எழுதப்பட்டது. கேள்வி: சகரியா புத்தகத்தில் எத்தனை அதிகாரங்கள் உள்ளது? பதில்: சகரியா புத்தகத்தில் பதினான்கு அதிகாரங்கள் உள்ளது. கேள்வி: சகரியா புத்தகத்தில் எத்தனை வசனங்கள் உள்ளது? பதில்: சகரியா புத்தகத்தில் இருநூத்தி பதினோரு வசனங்கள் உள்ளது. கேள்வி: சகரியா புத்தகத்தின் முக்கிய வசனம் எது? பதில்: சகரியா புத்தகத்தின் முக்கிய வசனம் சகரியா அதிகாரம் ஒன்பது வசனம் ஒன்பது பத்து. கேள்வி: சகரியா புத்தகத்தின் முக்கிய நபர்கள் யார்? பதில்: சகரியா புத்தகத்தின் முக்கிய நபர்கள் செருபாபேல், யோசுவா. கேள்வி: சகரியா புத்தகத்தின் தன்மை என்ன? பதில்: சகரியா புத்தகம் ஒரு தீர்க்கதரிசன புத்தகம். கேள்வி: சகரியா புத்தகத்தின் முக்கிய இடம் எது? பதில்: சகரியா புத்தகத்தின் முக்கிய இடம் எருசலேம். கேள்வி: சகரியா புத்தகத்தின் நோக்கம் மற்றும் அடிப்படை செய்திகள் என்ன? பதில்: மேசியா வழியான எதிர்கால இரட்சிப்பை வெளிப்படுத்தி காட்டி தேவ மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டுதல். கேள்வி: சகரியா புத்தகம் யாருக்கு எழுதப்பட்டது? பதில்: பாபிலோனிய சிறையிருப்பிலிருந்து திரும்பி வந்தோருக்கும் உலகமெங்குமுள்ள தேவ ஜனங்களுக்கும். கேள்வி: தீர்க்கதரிசியான சகரியா யாருடைய குமாரன்? பதில்: தீர்க்கதரிசியான சகரியா பெரகாயின் குமாரன். கேள்வி: என்னிடத்தில் திரும்பினால் உங்களிடத்தில் திரும்பும் என்று கூறியவர் யார்? பதில்: சேனைகளின் கர்த்தர். கேள்வி: பதினோராம் மாதத்தின் பெயர் என்ன?
பதில்: பதினோராம் மாதத்தின் பெயர் சேபாத். கேள்வி: எருசலேமுக்காக கர்த்தர் கொண்டிருந்தது என்ன? பதில்: எருசலேமுக்காக கர்த்தர் கொண்டிருந்தது மகா வைராக்கியம். கேள்வி: சகரியா கண்கள் ஏறெடுத்து பார்த்தபோது யாரை கண்டான்? பதில்: அளவு நூல் பிடித்திருந்த ஒரு புருஷனை கண்டான். கேள்வி: கர்த்தர் எங்கிருந்து எழுந்தருளினார்? பதில்: கர்த்தர் தமது பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து எழுந்தருளினார். கேள்வி: யோசுவா என்பவன் யார்? பதில்: யோசுவா என்பவன் பிரதான ஆசாரியன். கேள்வி: யோசுவா எதை தரித்திருந்தான்? பதில்: யோசுவா அழுக்கு வஸ்திரம் தரித்திருந்தான். கேள்வி: யோசுவாவின் அருகே நின்றவன் யார்? பதில்: யோசுவாவின் அருகே நின்றவன் கர்த்தருடைய தூதன். கேள்வி: யோசுவா எதை காவல் காப்பான்? பதில்: யோசுவா கர்த்தருடைய பிரகாரங்களை காவல் காப்பான். கேள்வி: ஜனங்கள் ஒருவரையொருவர் எப்பொழுது அத்திமரத்தின் கீழ் வரவழைப்பார்கள்? பதில்: அக்கிரமம் நீக்கப்படும் நாளிலே வரவழைப்பார்கள். கேள்வி: சகரியா எழும்பி கண்டது என்ன? பதில்: பொன்னினால் செய்யப்பட்ட குத்து விளக்கு. கேள்வி: ஆலயத்துக்கு அஸ்திவாரம் போட்டது எது? பதில்: ஆலயத்துக்கு அஸ்திவாரம் போட்டது செருபாபேலின் கைகள். கேள்வி: பூமியெங்கும் சுற்றி பார்க்கிறவர்கள் எவை? பதில்: கர்த்தருடைய ஏழு கண்கள். கேள்வி: அபிஷேகம் பெற்றவர்கள் எங்கு நிற்கிறார்கள்? பதில்: சர்வலோகத்துக்கும் ஆண்டவராயிருக்கிறவரின் சமூகத்தில் நிற்கிறார்கள். கேள்வி: சகரியா திரும்பவும் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கையில் கண்டது என்ன? பதில்: பறக்கிற ஒரு புத்தகச் சுருள். கேள்வி: பறக்கிற ஒரு புத்தக சுருளின் நீளம் அகலம் எவ்வளவு? பதில்: நீளம் இருபது முழம், அகலம் பத்து முழம். கேள்வி: இரண்டு பர்வதங்களின் நடுவாக புறப்பட்டு வ வந்தது எது? பதில்: நாலு ரதங்கள். கேள்வி: அந்த நான்கு ரதத்தில் பூட்டப்பட்டு இருந்தது என்னென்ன? பதில்: முதல் ரதத்தில் சிவப்பு குதிரைகள், இரண்டாம் ரதத்தில் கருப்பு குதிரைகள், மூன்றாம் ரதத்தில் வெள்ளை குதிரைகள், நான்காம் ரதத்தில் புள்ளி புள்ளியான சிவப்பு குதிரைகள். கேள்வி: நாலு ரதங்கள் என்பது என்ன?
பதில்: வானத்தினுடைய நாலு ஆவிகள். கேள்வி: கிரீடங்கள் எங்கே எதற்கு என்று வைக்கப்பட்டது? பதில்: கிரீடங்கள் கர்த்தருடைய ஆலயத்தில் நினைப்பூட்டுதலுக்கென்று வைக்கப்படும். கேள்வி: ஜனங்கள் எதை கேட்டு நடக்க வேண்டும்? பதில்: தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கேட்டு நடக்க வேண்டும். கேள்வி: எவர்கள் கூடி நிறைந்து சுகமாயிருந்தார்கள்? பதில்: எருசலேமும் அதை சுற்றிய பட்டணங்கள். கேள்வி: எவர்களை ஒடுக்கக்கூடாது? பதில்: விதவை, திக்கற்ற பிள்ளை, பரதேசி, சிறுமையானவன் ஆகியவர்களை ஒடுக்கக்கூடாது. கேள்வி: கர்த்தர் இஸ்ரவேலை எவர்களுக்குள்ளே பறக்கடித்தார்? பதில்: கர்த்தர் இஸ்ரவேலரை புறஜாதிகளுக்குள்ளே பறக்கடித்தார். கேள்வி: கர்த்தர் சீயோனுக்காக எப்படிப்பட்ட வைராக்கியம் கொண்டார்? பதில்: மகா உக்கிரமான வைராக்கியம் கொண்டார். கேள்வி: புறஜாதிகளுக்குள்ளே சாபமாயிருந்தவர்கள் யார்? பதில்: புறஜாதிகளுக்குள்ளே சாபமாயிருந்தவர்கள் யூதா இஸ்ரவேல் வம்சத்தார். கேள்வி: எவைகளை சிந்திக்க வேண்டும்? பதில்: சத்தியம், சமாதானம் ஆகியவை சிந்திக்க வேண்டும். கேள்வி: ஒரு சமுத்திரம் தொடங்கி மறு சமுத்திரம் வரைக்கும் இருப்பது எது? பதில்: கர்த்தருடைய ஆளுகை. கேள்வி: யூத ஜனங்களை கர்த்தர் எதினாலே விடுதலை பண்ணுவார்? பதில்: உடன்படிக்கையின் இரத்தத்தினால் விடுதலை பண்ணுவார். கேள்வி: கர்த்தர் யூதாவை எதற்கு ஒப்பாக்குவார்? பதில்: கர்த்தர் பராக்கிரமசாலியின் பட்டயத்துக்கு ஒப்பாக்குவார். கேள்வி: பொய்யை தரிசிப்பவர்கள் யார்? பதில்: பொய்யை தரிசிப்பவர்கள் குறி சொல்பவர்கள். கேள்வி: சகரியா முப்பது வெள்ளிக்காசு குயவனுக்கென்று எங்கே எறிந்துவிட்டார்? பதில்: கர்த்தருடைய ஆலயத்திலே எறிந்துவிட்டார். கேள்வி: வானங்களை விரித்து பூமியை அஸ்திபாரப்படுத்தியவர் யார்? பதில்: வானங்களை விரித்து பூமியை அஸ்திபாரப்படுத்தியவர் தேவனாகிய கர்த்தர். கேள்வி: தாவீதின் குடும்பத்தார் எதுபோல கர்த்தருக்காக துக்கிப்பார்கள்? பதில்: ஒருவன் தலைச்சன் பிள்ளைக்காக துக்கிக்கிறது போல துக்கிப்பார்கள். கேள்வி: கர்த்தர் என் தேவன் என்று சொல்லுபவர்கள் யார்? பதில்: மூன்றாம் பங்கு மனுஷர்.
கேள்வி: எருசலேமிலிருந்து புறப்படுவது எது? பதில்: எருசலேமிலிருந்து புறப்படுவது ஜீவ தண்ணீர்கள். கேள்வி: யூதாவின் தலைவரை எதற்கு ஒப்பிடுவேன் என்கிறார்? பதில்: யூதாவின் தலைவரை விறகுகளுக்குள்ளே எரிகிற அக்கினி அடுப்புக்கும் வைக்கோல் கட்டுக்களுக்குள்ளே எரிகிற தீவெட்டிக்கும் ஒப்பாக்குவேன். கேள்வி: கர்த்தர் வெறுக்கிற காரியங்கள் எவை? பதில்: ஒருவனும் பிறனுக்கு விரோதமாய் தன் இருதயத்தில் தீங்கு நினையாமலும் பொய்யானையின் மேல் பிரியப்படாமலும் இருங்கள். இவைகளே கர்த்தர் வெறுக்கிற காரியங்கள். கேள்வி: வேசி பிள்ளைகள் எங்கு வாசம் பண்ணுவார்கள்? பதில்: அஸ்தோத்தில் வேசி பிள்ளைகள் வாசம் பண்ணுவார்கள். கேள்வி: கர்த்தர் செருபாபேலுக்கு சொன்ன வார்த்தைகள் என்ன? பதில்: பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். கேள்வி: பூமியிலே சுற்றி திரியும்படி கேட்டுக்கொண்டது எது? பதில்: சிவப்பு குதிரைகளோவென்றால் புறப்பட்டு போய் பூமியிலே சுற்றி திரியும்படி கேட்டுக்கொண்டன. கேள்வி: ஜனங்கள் ஏன் சிறுமைப்பட்டார்கள்? பதில்: ஜனங்கள் மேய்ப்பன் இல்லாததினால் சிறுமைப்பட்டார்கள். இதுவரை பொறுமையோடு பார்த்த உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நன்றி.
பிரதர் அண்ட் சிஸ்டர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ மற்றவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.